இன்று நான் நடக்கிற அழுகையின் பள்ளத்தாக்கை கடக்க பண்ணி கர்த்தர் என் கண்ணீரை நிறுத்த போகிறார். என் கண்ணீருக்கு முற்றுப்புள்ளி வைக்க போகிறார். எனக்கு வேண்டிய எல்லாரும் அப்படி கைகளை உயர்த்தி விசுவாசத்தோடு நான் சொல்லுகிற வார்த்தைகளை அப்படியே விசுவாசத்தோடு அறிக்கை செய்யுங்கள். என் கூப்பிடுதலுக்கு மறு உத்தரவருளி என் கண்ணீரை நிறுத்த போகிறார். நான் காண வேண்டியதை என் கண்கள் காணும்படி செய்து என் கண்ணீருக்கு முற்றுப்புள்ளி வைக்க போகிறார். எங்க தொடணுமோ அங்க தொட்டு என் கண்ணீருக்கு முற்றுப்புள்ளி வைக்க போகிறார். என் காரியத்தை மாறுதலாய் முடிய பண்ணி என் கண்ணீருக்கு முற்றுப்புள்ளி வைக்க போகிறார். கடக்க முடியாது என்று நினைத்த சூழ்நிலையை கடக்க பண்ணி என் கண்ணீருக்கு முற்றுப்புள்ளி வைக்க போகிறார். நல்ல கைகளை தட்டி ஆமென், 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 ஆமென். ஜீசஸ் ஷபரா கலாரா. அப்படி ஒவ்வொருவர் மேலும், ஒவ்வொரு குடும்பத்தில், ஒவ்வொரு வாழ்க்கையில இந்த அழுகையின் பள்ளத்தாக்கை கடக்க பண்ணுங்கப்பா, கடக்க பண்ணுங்கப்பா, கடக்க பண்ணுங்கப்பா, கடக்க பண்ணுங்கப்பா. ஷகரலரே, ரீமலரே, ஷேரலரே, ரீபதரே, சந்தரே. கர்த்தர் அப்படியே செய்வாராக. எல்லாரும் அப்படி எழுந்து நிற்கலாம் ஆண்டவர் சமூகத்தில். ஆமென், ஆமென். வாக்கு தத்தங்கள் எல்லாம் ஆமென். வயசானவங்க உட்கார்ந்துக்கோங்க, எழும்பி நிற்க முடிந்தவர்கள் மாத்திரம். ஆமென், ஆமென். டைம் ஆயிட்டு ஒரு 5 மினிட்ஸ்ல ஜெபித்து முடிக்க விரும்புகிறேன். ஆமா, இப்போ நீங்க ஜெபம் பண்ண போறீங்க, ஜெபம் பண்ண போறீங்க விசுவாசத்தோடு. எரேமியா 31:16 3 நாட்களாய் கர்த்தர் பேசி வருகிறார். ஹல்லேலூயா. ஆமென். நான் ஆரம்பத்தில் இப்படி நினைக்கவே இல்லை. ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு வார்த்தை அப்படிதான். ஆனா ஆண்டவர் இந்த வார்த்தையை 3 நாட்களா, ஏனென்றால் இந்த கண்ணீரின் பள்ளத்தாக்கில் நடக்கிற அநேக உள்ளங்கள் உண்டு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பிரியமானவர்களே, ஒரு நிமிஷம் கவனிங்க. அந்த நாயின் ஒரு விதவை, அவ வரும்போது வெகு ஜனங்கள் இருந்தாங்களாம். அந்த இடத்துல யாருக்கு பிரச்சனையை சால்வ் பண்ண இயேசு அந்த ஊருக்குள்ள வந்தார் தெரியுமா? அவன் சீனியாரிட்டி பார்த்து இல்லை, யாரு ரொம்ப அழுறாங்களோ. மீதி யாருக்குமே பிரச்சனையே இல்லையா? எல்லாருக்கும் பிரச்சனை உண்டு. ஆனா யார் பிரச்சனையை ஃபர்ஸ்ட் கையில் எடுக்கிறார் பார்த்தீங்களா? யார் ரொம்ப அழுதுட்டு வராளோ.
எல்லா எதிர்பார்ப்பும் அங்க உடையுது. அந்த ஒரு மகனை வச்சு சிலர் பாருங்க, சிலர் புருஷன் விட்டுட்டு போயிருப்பார், சிலர் புருஷன் இருக்க மாட்டாங்க. அப்போ சிலர்லாம் சொல்லுவாங்க தற்கொலை பண்ணிடலாம்னு தோணும். ஆனா பிள்ளைகளுக்காக வாழ்ந்துட்டு இருக்கிறேன், பிள்ளைகளுக்காக வாழ்ந்துட்டு இருக்கிறேன், பிள்ளைகளுக்காக வாழ்ந்துட்டு இருக்கிறேன். ஆனா அந்த பிள்ளையும் இப்போ இல்லைன்னு வரும்போது எல்லா நம்பிக்கையும் எல்லாம் இடிந்து அழுதுட்டு வாரா. கூட பல தேவைகளை உள்ள ஜனங்க சும்மா வராங்க. ஆண்டவர் வந்து உங்க பிரச்சனையெல்லாம் சொல்லுங்கன்னு சொல்லாம இவளை பார்த்து, மகஸ்திரியே ஏன் அழுற, அழாத. அவ பேசிட்டே இருக்கும்போது கை எங்க போகுதுன்னா அந்த மகனுடைய சடலத்தை சுமந்து வந்த பாடையில பேசிட்டு இருக்கும் போதே தொட்டுட்டார். பேசிட்டு இருக்கும் போதே தொட்டுட்டார். உங்க ஆண்டவர் சமூகத்துல உங்களை கொண்டு வந்து உங்க கூட பேசிட்டு இருக்கும் போதே எங்க தொடணுமோ, எங்க தொடணுமோ இயேசு கிறிஸ்துவின் நாமத்துல இங்க நீங்க அழுது, இங்க நீங்க அழுது, ஆண்டவர் உங்க கூட பேசிட்டு இருக்கும் போது, பேசிக் கொண்டிருக்கும் போது அழுகையோடு விண்ணப்பத்தோடு வருவார்கள். நீ அழாதபடி உன் சத்தத்தை அடக்கி கொண்டு ஆண்டவர் சமூகத்திலுடைய கண்களை மூடி உங்களை மிகவும் அழ வைக்கிற காரியம் எது? நீங்க தேவ சமூகத்துல செல்வீங்களா? பிள்ளைகளுக்காக அழுகிற பெற்றோரை உங்கள் பிள்ளைகளுக்காக கண்ணீர் வடியுங்கள். எதிர்காலத்துக்காக அழுகிற உள்ளமே, உனக்காக நீ இப்பொழுது அழ. சபைக்காக அழ ஏவப்பட்டால் சபைக்காக அழுங்கள். தேசத்துக்காக அழிந்து போகிற ஆத்துமாக்களுக்காக இப்போ தேவன் ஆமே அந்த கண்ணீரின் ஆவியை, அந்த விண்ணப்பத்தின் ஆவியை ஊற்றுவாராக. ஆமென். கர்த்தர் உங்களை எப்படி ஏவுகிறாரோ, எப்படி ஏவுகிறாரோ, உங்க குடும்ப சூழ்நிலையை நினைச்சு எப்படி எப்படி ஏவுகிறாரோ, எப்படி பாரப்படுத்துகிறாரோ, நீங்க விட்டு கொடுத்த அந்த விண்ணப்பத்தின் ஆவி, அந்த கண்ணீரின் ஆவி இப்பொழுது உங்கள் மேலே, உங்கள் மேலே கர்த்தர் ஊற்றுவாராக, ஊற்றுவாராக, ஊற்றுவாரா. இந்த கண்ணீர் களிப்பாய் மாறு சகோதரா. இந்த கண்ணீர் உங்ககிட்ட ஆண்டவர் பேசிக் கொண்டிருக்கும் போதே கையை நீட்டுவார், கையை நீட்டுவார். ஆமென், ஆமென். கேட்க பண்ணதை கேட்க பண்ணி உன் அழுகையை மாற்ற போகிறார். காண்பிக்க வேண்டியதை காண பண்ணி உன் கண்ணீரை மாற்ற போகிறார். என் தேவன் உண்மை உள்ளவர், என் தேவன் உண்மை உள்ளவர். ஜெபம் பண்ணுங்க, ஜெபம் பண்ணுங்க. அப்படி விட்டு கொடுங்க, யாரையும் பார்க்காதீங்க. ஆன்லைன்ல பார்க்கிற அன்பு சகோதர சகோதரி, இந்த டைம்ல நீங்க எங்க இருக்கிறீங்களோ ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர் விண்ணப்பத்தின் ஆவியை, கண்ணீரின் ஆவியை ஊற்றுவார். உன் கண்ணீருக்கு பலன், உன் கண்ணீருக்கு பலன், உன் கண்ணீருக்கு பலன். இது அழுகிற காலம், இது ஜெபிக்கிற காலம், இது சுதந்திரிக்கிற காலம். ஊரா பாலா தூடா ராபா காரா பா.